மாநிலங்களில் வந்தபோது நிதிநிலை அறிக்கையை எதிர்த்து நான் பேசிய போது அதே பேச்சை நான் தமிழிலே பேச விரும்புகிறேன். நான் தமிழனாக பிறக்கவில்லையே, அடுத்த முறையில் பிறந்தால் நான் தமிழனாக பிறக்க வேண்டும், தமிழாக பேச தமிழ் மொழி பேச வேண்டும் சொன்னது யாரு? தேர்தலுக்கு முன்னாடி, இங்க முதல் கட்ட தேர்தலுக்கு முன்னாடி பேசியது கேடி Modi சொன்னாரா? அப்புறம் கிட்டத்தட்ட 45 நாள் தேர்தல் நடந்ததா? கடைசி கட்டம் இங்க ஒடிசா மாநிலத்தில் தேர்தல். அங்கே போய் என்ன சொல்றாரு? அங்கே பாண்டி என்று ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அங்கேயே குடிபெயர்ந்து கிட்டத்தட்ட ஒடிசாவின் அவர் மனைவி வந்து ஒடிசாவை சார்ந்தவர்கள், அங்கேயே குடிபெயர்த்தார். அவர்தான் அங்கே இருக்கின்ற முதலமைச்சருக்கு ஆலோசனை வழங்குகிறார். அவர் என்ன சொல்றார் தெரியுமா? ஒரிசாவை ஒரு தமிழன் ஆளலாமா? தமிழன் கட்டுப்பாட்டில் இருக்கலாமா? இங்க தமிழனா பிறக்கணும். ஏன்னா ஓட்டு வேணும்ல, ஓட்டுக்காக என்ன வேணாலும் Modi செய்வார். அங்க ஓட்டு வேணும்னா தமிழன் ஆளுமையில் இருக்கலாமா? எப்படி ஒரு கேடுகெட்ட செயல், இதை கண்டிக்காமல் இருக்கலாமா? நம்ம மறந்துடுவோமா? சரி, இப்போ என்னாச்சு? மைனார் 400 இடங்கள் வெற்றி பெறுவார்கள் என்றார்கள். வெற்றி ஜெயிச்சாங்களா? இல்லை. 4 வெறும் 240 இடங்களை பிடித்தார்கள். இப்பொழுது 2 பெரிய ஜாம்பவான்கள் சப்போர்ட் தேவை. யாரு? ஒன்று சந்திரபாபு நாயுடு, இன்னொன்று நிதிஷ்குமார். சரி, அங்கேயும் பாருங்க, உண்மையாக செயல்பட்டாரா Modi? இல்லை. நிதிஷ்குமாருக்கு 35,000 கோடி எதுக்கு? வெள்ளம் வந்துதான். வெள்ளம் வந்ததுனால 35,000 கோடியே அப்படியே தராரு. யாருக்கு? நிதிஷ்குமாருக்கு. ஹிந்தி பேசுகின்ற மாநிலம் பீகார். அதுக்காக சந்திரபாபு நாயுடுக்கு எப்படி ஆப்பு வச்சார் தெரியுமா? 16,000 கோடி தர்றாராம். தரல. நீ கடன் வாங்கிக்கோ, யாரு? சந்திரபாபு நாயுடு கடன் வாங்கிக்கோ, அதற்கு நாங்கள் கேரண்டி தரோம், ஒன்றிய அரசு அதற்கு கேரண்டி தரோம், வட்டியை நீ தான் கட்டணும், அசலையும் நீ தான் கட்டணும். அப்போ என்ன, சந்திரபாபு நாயுடுக்கு ஆப்பு வைத்துள்ளார் Modi. அப்போ என்ன அர்த்தம்? வெகு விரைவில் சந்திரபாபு நாயுடு Modi க்கு ஆப்பு வைப்பார். அப்போ இந்த அரசு நிற்காது. இதே மாதிரி இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. அதாவது என்ன சொன்னாலும் இந்தி பேசுகின்ற மாநிலத்துக்கு வாரி வாரி கொடுக்கின்ற அரசு தான் Modi அரசு. இந்தி பேசாத மாநிலங்களை பழிவாங்குகின்ற நோக்கு தான் Modi அரசு. இது நான் சொல்ல வேண்டாமா? நான் சொன்னேன், Modi அவர்களே, எங்கள் முதல்வர், திராவிட முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் கற்றுக்கொள்ளுங்க. என்ன சொன்னார்? பதவி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பதவியேற்ற பிறகு, முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு என்ன சொன்னார்? எனக்கு வாக்களித்தவர் மட்டுமல்ல, எனக்கு வாக்களிக்காதவருக்கு நான் சிறந்த முதல்வராக இருப்பேன். அப்பொழுதுதான் வாக்களிக்க, ஐயோ நம்ம வாக்களிக்க மறந்து விட்டோமே என்று உணர்கின்ற வகையிலே நான் செயல்படுவேன் என்றார். அப்படிதான் நீ செயல்படணும்.
பண்ணியா? ஏன் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார்கள்? இங்கே வந்தால் ஜாதி அப்புறம் வந்து மதம் சொன்னாங்க, ஏற்றுப்போமா? நாங்கெல்லாம் தமிழ் தமிழ்ன்றோம். என்ன சொல்ற, தமிழுக்கு பேச திருக்குறள் பேசினாலுமா? ஒவ்வொரு பட்ஜெட்லையும் இந்த நிர்மலா இருக்காங்களே, நிர்மலா சீதாராமன் திருக்குறள் பேசுவாங்க. இந்த ஒரு திருக்குறளும் வரல, தமிழும் வரல, தமிழ்நாடும் வரல. அப்போ என்னாச்சு? ஓட்டு வரலன்னொன்னே மூஞ்சி இப்படி போயிடுச்சு. அந்த மாதிரி நம்மளாம் தெரியும், கிழக்குன்னு என்னம்மா, கிழக்கு பகுதி இருக்குல்ல, மேற்கு கிழக்கு தெற்கு வடக்கு இதாம்மா. இந்த நிர்மலா சீதாராமன் எங்கே படித்தாங்க தெரியல, பூலோகம் புதுசாக ஒரு கிழக்கு உருவாகியிருக்காங்க. கிழக்கு பகுதி என்ன கிழக்கு பகுதியா? பீகார் கிழக்கான், ஆந்திர பிரதேச கிழக்கான், அது ரெண்டு தான் கிழக்கான், மற்ற எதுவுமே கிழக்கு இல்லையா? மேற்கு வங்காளம் கிழக்குல இல்லையா? ஒரிசா மாநிலம் கிழக்குல இல்லையா? தமிழ்நாடுக்கும் நமக்கும் ஆந்திராக்கும் அப்படி தள்ளி விழுந்தா ஆந்திரா, நமக்கு கிழக்கு இல்லையா? ஏன்னா பேரை ஏமாற்றுகிறது, ஏமாற்று வேலை செய்து புதிய பூலோகத்தை படைத்துள்ளார் நிர்மலா சீதாராமன். நான் கேட்டேன், நீ என்னம்மா நீ இந்த மாதிரி எங்கேப்பா வந்து என்ன தேர்ந்தெடுத்தாங்க? அவர் தேர்ந்தெடுக்கப்படலை, நியமனம் செய்யப்பட்ட உறுப்பினர். அதனால் மக்களின் பிரச்சனை பற்றி கவலையே இல்லை. அந்த அம்மா என்ன பண்ணாங்க, நம்ம தலைவர் தளபதி என்னாங்க, சென்னையில் வெள்ளம், யாரும் பார்க்காத வெள்ளம், காணாத வெள்ளம் வந்துதா? அதே டிசம்பர் மாதம் வந்து ஜனவரி மாதம் தூத்துக்குடி 150 ஆண்டுகள் அந்த மாதிரி வெள்ளம் வந்ததே கிடையாது. நம்ம கேட்டது 35,000 கோடி, அவ்வளோ பாதிப்பு. எவ்வளோ தெரியுமா கொடுத்தாங்க? வெறும் 257 கோடி. எவ்வளவு கேட்டது? அம்மா கடலை கொடுக்குற மாதிரி பொறுக்கி போய் போட்டாங்க. ஆனால் பீகாருக்கு 35,000 கோடி. கடந்த ஆண்டில் குஜராத்தில் வெள்ளம் வந்தது 1000 கோடி, கேட்கவே இல்லை. அடுத்த நாளே 1000 கோடி. நம்ம பாதிக்கப்பட்ட. ஆனால் எங்க முதல்வர் என்ன சொல்றார்? நீ கொடுத்தாலும் கொடு, நான் என் மக்களை நான் காப்பாற்றுவேன், தமிழக நிதி என்று நான் கொடுக்கிறேன் என்றார். மெட்ரோ ரயில் வந்தால ரோட் ஷோ பண்ணார்ல சென்னையில், எங்க அவருக்கு பிடிச்ச வெஸ்ட் மாம்பலம். ஏன் வெஸ்ட் மாம்பலம் சொல்லுங்க? நான் சொல்ல மாட்டேன். அவர் பிடிச்ச வெஸ்ட் மாம்பலத்தில் போய் அங்க திருவிக்கா குடியிருப்பு இருக்கு. எங்க குடியிருப்பு நம்ம மத்திய சென்னையில் விட்டுட்டா ஏழைகள் வாழ்கின்ற குடியிருப்பு. அது Modi பார்க்க கூடாதா? துணியை வச்சு மறைச்சிட்டாங்கம்மா. பார்த்தா என்ன, ஐயோ நாங்கள் எங்கள் மக்கள் ஏழையாக இருந்தாலும் நாங்கள் சம்பாதிச்சு சுயமாக இருக்கோம், ஒன்ன மாதிரி பிச்சை எடுக்க நாங்கள் வரல. அதே மாதிரி கோயம்புத்தூர் போனாராமா, ரோட் ஷோ போட்டாரா, அவருக்கு பிடித்த ஏரியாலாம் போனாரா? அந்த ஒரு ஜோக்கர் இருக்கானே, யாருமா அவன், ஆட்டுக்குட்டி, அந்த ஆட்டுக்குட்டிக்காக போனாரா? போனாரா? கோயம்புத்தூருக்கும் நாமோ சென்னைக்கும் நாமோ நம்ம மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஒரு ரூபா கொடுக்கலாம்.
3 வருஷமா இருக்கு. நம்ம முதல்வர் என்ன சொன்னார்? நீ கொடுத்தா கொடு, கொடுக்காட்டி போ, எங்க மக்களுக்கு தேவையான மெட்ரோ பணி செலவை நாங்களே ஏற்றுக்கொள்கிறோம் என்று தமிழ்நாட்டு அரசு பட்ஜெட்டின் மூலமாக அதற்கு நிதி ஒதுக்கி இன்று மெட்ரோ ரயில் இரண்டாவது நிலை நடந்து கொண்டிருக்கிறது. சென்ற வாரம்தான் நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் மேற்பார்வையிட்டு வேகமாக நடத்த முடித்து விடு, தமிழ்நாட்டு மக்கள் சென்னை மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். ஏன் சொல்றேன்னா, மற்ற மாநிலத்துக்கெல்லாம் வாரி வாரி கொடுக்குறாங்க, நமக்குன்னு வரும்போது என்ன, நமக்கு வந்தா ரத்தம், அவாளுக்கு வந்தா தக்காளி சட்னி. ஏத்துப்போமா? தமிழ்நாட்டு மக்கள் வந்து எப்படின்னா யானை போல் அவர்களுக்கு மெமரி, ஞாபக சக்தி. இந்த மாதிரி எங்களை வஞ்சிக்கின்ற போது நாங்கள் மறக்கவே மாட்டோம், உனக்கு சரியான பாடத்தை புகட்டுவோம். அதே போல் பரவாயில்ல, எங்கள் நாங்கள் எப்படியாவது எங்கள் முதலமைச்சர் இருக்கார், அவர் நம்மை காப்பார். இத்தனையும் சொல்ற ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க, திறன் மேம்பாட்டு திட்டமா. யாரு? ஒன்றிய அரசின் சார்பாக புதிதாக திறன் மேம்பாட்டு, அது படித்த இளைஞர்கள் அது 20 லட்சம் பேருக்கு ஆண்டு செய்கிறாங்களாம். நான் சொன்னேன், நீ ஒன்றிய அரசு தானே, இவ்வளோ எங்கள் காசெல்லாம் பிடிங்கி வச்சிருக்கேன். எங்கள் தமிழ்நாட்டு முதல்வர் திராவிட முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆண்டுக்கு 15 லட்சம் பேருக்கு திறன் மேம்பாட்டு நான் முதல் திட்டத்துக்கு கீழே பண்றார். யாரு? நம்ம முதல்வர் பண்றார். ஆனா ஒன்றிய அரசு Modi 20 லட்சம். எப்ப என்ன சொல்லுது? அவருக்கு மக்கள் மீது இஷ்டம் இல்லை, பேருக்கு திட்டங்களை அறிவிக்கிறது. நம்ம என்னென்ன சொல்றோம் இங்க பாத்தீங்கன்னா, தோழின்னு வச்சிருக்கோம். இதுக்கு வேலைக்கு செல்கின்ற நமது தோழிகள் தங்கும் விடுதியை தமிழ்நாடு அரசு அது அப்படியே காப்பிஸ்டாயா. நம்மளை என்னென்ன முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சொல்றாரோ அத்தனை திட்டங்களையும் காப்பீடித்து செய்கிறதா இது. அது மாதிரி கேட்டேன், வெள்ளம் வந்ததுல தூத்துக்குடியில் யார் இந்த நிர்மலா சீதாராமன் வந்துச்சு, வந்து பார்த்து ஏதோ ஒரு கோயிலுக்கு போச்சு, நல்லா தூத்துக்குடியில் போயிட்டு எல்லாம் அப்படி நல்லா இருக்கீங்களா? ஏன்னா மற்ற தொகுதியில் பகுதியெல்லாம் போடல, கோயில் சுற்றி அவங்க ஆட்கள் இருக்கிற இடத்துக்காக போய் என்ன பண்ணுறாங்க, சொல்லுங்க, கோயில் செவரு விழுந்துருச்சு இருக்குன்னாங்க. யாரும் கோயில் உண்டியில் காசு போட வந்தாங்க. அந்த அம்மா சொல்லுது, உண்டியில் காசு போடாத, அது போட்டால் கவர்மெண்ட்டுக்கு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு போகுது, நீ நேராக தட்டில் போடு, தட்டில் போடு. நான் கேட்குறேன், வக்கர புத்தி பார்த்தீங்களா? நாங்கள் சொல்லாமா, அம்மா இனிமேல் வரி கட்டாத, நீ வரி கட்டினா நம்ம பணம் அங்கே போகுது, டெல்லிக்கு போகுது சொல்லாமா? எவ்வளோ கீழ்த்தனமாக இருக்கும். ஒரு ஒன்றிய நிதி அமைச்சர் இவர் கீழ்த்தனமாக பேசுகிறார். பதில் சொல்லுவாங்க, நம்மளை வந்து அட்டாக் பண்ணுவாங்க. ஆனால் ஏனென்றால் அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை, மக்களின் கவலை வலி அவருக்கு தெரியவில்லை. எங்கள் தலைவர் இருக்கின்றார், இங்கு இந்தியாவிற்கே சொன்னார். இன்னும் நிதி ஆயோக்கு, அதாவது பிளானிங் கமிஷன், அது இந்தியில பேரை மாற்றிட்டாங்க. எது வந்தாலும் அவங்க இந்தியில பேரை மாற்றுறாங்க. நான் ஏன் வரணும்? நீ எனக்கு அல்வா காட்டுவ, அல்வா கொடு, நான் வந்து உங்களுக்கு முடியாது, நீ தமிழ்நாட்டை மதி. இத்தனைக்கு பார்த்தா இன்றைக்கு சிறந்த மாநிலம் தொழில் இருந்தால் தமிழ்நாடு. இன்று படிப்புல சிறந்த மாநிலம் எதுனால் தமிழ்நாடு. வறுமை ஒழிப்பில சிறந்த மாநிலம் எதுனா தமிழ்நாடு. சிறந்த முதல்வர் யாருன்னா தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இத்தனையும் நீ ஒன்றும் 10 வருஷமா நீ ஒன்றும் தராம நாங்க கொண்டு வரோம். அதாம்மா பிரச்சனை. நம்ம படிக்கிறோமா? படிக்கிறதுனால கேள்வி கேட்குறோம். இல்லை படிக்கிறதுனால வேலைக்கு போகிறோம். அங்கே பாவம் படிக்க மாட்டேன்றாங்க, அங்கேருந்து இங்கே வேலைக்கு வராங்க. நம்ம வர யாரும் குறைவா சொல்கிறதே கிடையாது. ஆனால் நான் சொல்கிறேன், படிப்பு கொடுங்க. நீங்கள் நம்ம என்ன சொல்கிறோம், பிறப்பால் யாரும் உயர்ந்தவர் இல்லை, யாரும் தாழ்ந்தவர் இல்லை. இதான் நாங்கள் சொல்கிறோம். நீ என்ன சொல்ற? குலத்தொழில் பண்ணு. விஸ்வகர்மா என்ன சொல்ற? குலத்தொழிலை என்ன பண்ணுவான். நீங்கள் பண்ணுறீங்களா? நீங்கள் மட்டும் படித்து ஐஏஎஸ் ஐஐடியில் படிப்பீங்க. நாங்கள் மட்டும் வந்து செருப்பு தைக்கிறவங்க செருப்பு தைச்சிட்டே இருக்கணும், முடி வெட்டுறவங்க முடி வெட்டிகிட்டே இருக்கணும், விவசாயம் பண்ணுறவங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கணும். படிக்கவே கூடாது. உங்களுக்கு அடிமையாக இருக்குமா? முடியாது. இது பெரியார் மண், அண்ணாவின் மண், கலைஞரின் மண், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் மண். இங்கே நாங்கள் படிப்போம், கேள்விகளை கேட்போம், உயர்வோம், இந்தியாவில் சிறந்த குடிமக்களாக இருப்போம். கடைசியாக சொல்றேன், தமிழ்நாடு வலிமையாக இருந்தால்தான் இந்தியா வலிமையாக இருக்கும். எங்கள் வலிமையை நீ குறைத்தால் இந்தியா விழுது. என்ன இதான் உங்கள் முதுகெலும்பு. தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் தான் உங்கள் இந்தியாவின் முதுகெலும்பு. வீணாக வஞ்சிக்காதே, ஏமாற்றாதே. நாங்கள் ஏமாற தயாராக இல்லை, ஆனால் பதிலடி கொடுக்க நாங்கள் தயங்கவும் மாட்டோம் கூறி இந்த வாய்ப்பை தந்து அனைவருக்கும், இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்ற அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று கூறி.